வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய தினம் இந்த யூடியூப் சேனலில் ஞானச்சுடர் 7வது தொடராக நாம் இந்த இடத்தில் சிந்திக்க இருப்பது யாதெனில், இன்றைய தினம் உலக யோகா தினமாக கொண்டாடப்படுகின்றது, கடைபிடிக்கப்படுகின்றது. யோகா தினம் என்பது, யோகா என்றால் அதனுடைய பொருள் என்ன? யோகா என்பது சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் கூறியதனுடைய உள்ள அர்த்தம். யோகா என்றால் தன்னை அறிதல். இதுதான் அதனுடைய உட்பொருள். தன்னை அறிதல் என்றால் என்ன? இதை 3000 வருஷத்துக்கு முந்தைய திருமூலர் சொல்லியிருக்காரு. நம்ம ஞானச்சுடரை ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருக்கோம், தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி, தன்னை அறியாதவன் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. அப்ப தன்னையே அர்ச்சிக்கக்கூடிய, அப்ப நம்மளே இறைவன், அப்ப நம்ம தான் சிவம், அப்ப நம்மளே நம்ம அர்ச்சிக்கக்கூடிய உயர்த்தி கொள்ளக்கூடிய, அர்ச்சிக்கணும் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலையை அடைவதைத்தான் அவர் அந்த இடத்துல நாலே வரியில சொல்லிட்டு போயிட்டார். அதுதான் யோகா. அப்ப தன்னை அறியக்கூடிய ஒரு இதை, ஒரு நிலையை அறிந்து கொள்ளக்கூடியது என்ன? இப்ப தன்னை அறிந்தவன் தத்துவ ஞானி. தன்னை எப்படி அறிந்து கொள்கிறோம்? அப்ப நம்மள்கிட்ட என்ன இருக்கிறது? அப்ப அந்த யோகாங்கிறது என்ன? நம்மளுக்குள்ள 5 பூதங்கள் இருக்கிறது. அதை தான் நான் சொல்லி இருக்கின்றார்கள். 5 பூதம் தான் நம்மளுக்கு ஆக்டிவேட்டு. ஒரு பூதம் போனாலும் சரியா போச்சு, உயிர் போச்சு, ஒன்னோட ஒண்ணு கனெக்ஷன் கட் ஆகிடும், எது போனாலும் சரி. அதில் கூடினாலும் குறைஞ்சாலும் நமக்கு வியாதியையும் முரண்பாடுகளையும் தந்து விடுகிறது. அப்ப இந்த இதை வந்து 5 பூதங்களையும் உடம்புல ஆக்டிவேட் பண்ணக்கூடியது தான் யோகா. அப்ப அந்த ஆக்டிவேட் பண்ணக்கூடிய பயிற்சிகள் என்ன? நீங்க நடைப்பயிற்சி செய்தாலும் யோகா தான், நீங்க தண்ணியில நீந்தினாலும் யோகா தான், சைக்கிள்ல போனாலும் யோகா தான். நீங்க உங்களுக்குள்ள உள்ள 5 பூதங்களையும் ஆக்டிவேட் செய்வதுதான் யோகா. அது யோகா இது யோகா அப்படின்னு குழப்பிக்க வேண்டியதில்லை. பதஞ்சலி யோகா, இது ஈசா யோகா, மூச்சு இழுக்கிறது, இதெல்லாம் நீங்க தேவையில்லை. எந்த யோகாவாக இருந்தாலும் பிரம்மகுமாரிகள் இருந்தாலும் எல்லா பேசிக்கு இந்த மூச்சை வச்சுதான் இருக்கும். இது யாரு சொன்னாலும் அதுதான். வேதாத்திரி மகரிஷி அழகா சொல்லியிருப்பார். அவருடையதான் நீங்க கரெக்டா இது பண்ணி வாழ்க்கை வளமுடல போனீங்கன்னா கிளியரா நம்மளை அறிந்து கொள்ளலாம். தன்னை அறியக்கூடிய தன்மையை அதுல நல்லா விளக்கமா சொல்லியிருப்பாங்க. அதிலேயே நீங்க ஃபாலோ பண்ணி போனாலே நம்மளை நாம் உயர்த்தி கொள்வதற்கான ஒரு நிலை உண்டு. இதை அகத்திய மாமுனிவர் அப்பயே சொல்லியிருக்கார். அவருடைய அந்தரங்க தீட்சாவதிகளை வாமக்கலை என்பது ஒரு வாசகம், அதுல ஒரு சப்ஜெக்ட் வருது. வாமம் வாமம் என்றால் என்ன? தன்னை அறிதல். தன்னை அறிதல் என்ன? நம்மளுக்குள்ள இறைவன் இருக்கான், சிவம் இருக்கிறது, சிவரூபத்தை அறிதல். சிவரூபம் யாரு? நம்ம தான். அப்ப சிவரூபம் அறிதல், பஞ்சரூபம் அறிதல். பஞ்சரூபம் என்னன்னா, பஞ்சரூபம் பஞ்சபூதங்கள், பஞ்சபூதங்களுடைய நம்மளுடைய இணக்கப்படுத்திக் கொள்வது. அதுதான் பிரபஞ்சத்துல பஞ்சபூதம் இணக்கம். இதெல்லாம் பெருசா பஞ்சபூதத்தோட இணங்கிட்டா என்ன உலகத்தை கையான்ற மாதிரி பேசுவான் கண்ணை மூடிக்கிட்டு, அவன் செஞ்சிருக்க மாட்டான். பஞ்சபூதங்கள் அதை நாம ஆக்டிவேட் பண்ணிக்கணும். நம்மளும் அந்த பஞ்சபூதங்களும் இணையக்கூடிய ஒரு தன்மையை தான் இந்த யோகாங்கிற ஒரு தன்மை. இந்த பஞ்சபூதங்களை நாம் உள்முகமாக பார்க்கும்போது அந்த பஞ்சபூதங்களை மனதில் நிறுத்தி பஞ்சபூதங்களுக்கான 5 ஆதாரங்களை இங்கே கொண்டுகிட்டு வரும்போது ஆறாவதாக இந்த இடத்தில் உயிர் துடிப்பை காண்கிறோம். அது ஜீவ ஜோதி. அதான் ஜீவ ஜோதி. அது சிவஜோதியாக இறைஜோதியாக இந்த இடத்துல ஆக்கினை சுழுமுனை என்ற நம்ம இதில் பார்க்கும்போது இந்த இடத்தில் நாம் சந்திக்கும் பொழுது சிந்திக்கும் பொழுது கண்ண முடிய ஆக்டிவேட் ஆகிறது. அப்ப அதிலிருந்து நம்ம உள்முகமாக உள்ள கொண்டுகிட்டு போகும் பொழுது சென்டர் ஆஃப் the point, ரெண்டு காதுக்கு நடுவில் ஆக்கினைக்கு பிடரிக்கனுக்கு நடுவில் வரக்கூடிய ஒரு பாயிண்ட், அதை தான் நடு அறிதல், நடுநிலை உணர்தல். வள்ளுவர் சொன்ன வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையிலே. அந்த இடத்துல நீங்க சந்திச்சிட்டீங்கன்னா சிந்திச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வேண்டுதல் வேண்டாமை அது இதெல்லாம் இருக்காது. ஒரு சைலண்டான ஒரு மூமெண்ட்டை நாம் அந்த இடத்தில் சிந்திக்கிறோம், சந்திக்கிறோம். அந்த நிலையை அறிதல் தான். அந்த இடத்தை தான் வள்ளல் பெருமான் அவர்கள் என்ன சொன்னாங்க? சிற்சபை, சிற்சபை என்று சொல்லி இருக்கின்றார்கள். அப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சிற்சபை, அதை தான் நம்ம என்ன செய்கிறோம்? ஞான சபை, நடராஜருடைய கனகசபை எல்லாமே அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகுது. அதுதான் அந்த இடத்துல என்ன இருக்கு? Pineal gland. இந்த இடத்துல சொல்லிக்கும் போது பிட்யூட்ரி கிளாண்ட். அப்ப பிட்யூட்ரி கிளாண்ட் என்ன செய்கிறது?
இது துடிப்பு பெறும்போது, இது ஆக்டிவேட் பெறும்போது இந்த பஞ்ச இந்திரியங்களையும் அதுக்கான மையங்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய உடலுடைய நாளமில்லா சுரப்பிகளாக இருக்கக்கூடிய தைராய்டு, பாராதைராய்டு, கல்லீரல், மண்ணீரல், கணையம், அட்ரினல், இதை இயக்கிறது தான் யோகா. இதை நீங்க பேசாம இருந்துட்டு நம்ம பாட்டுக்க முன்னாடி வயதையும் பின்னாடி உடம்பையும் நம்ம பெருக்க வச்சுக்கிட்டு நம்ம நடந்து போறது யோகா அல்ல. இதை நாம் உணர்ந்து இதை நம்ம செய்யும் பொழுது நமக்கு எந்த வியாதியும் வரப்போறதில்லை. இதை தான் யோகா என்ற முறையிலே அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதை வள்ளல் பெருமானும் அதான் சொல்லியிருக்காங்க. எடுத்தோன்னு பாருங்க, வாமஜோதி, சோமஜோதி, வானஜோதி, ஞான ஜோதி. வாமம் என்றால் என்ன? அகத்தியர் சொன்னதுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து எடுத்ததுதான், அதை சிந்திச்சுதான் அவங்க தெளிவுபடுத்தி ஒரே இதுல வாமஜோதி. அப்ப வாமஜோதி என்பது தன்னை அறியக்கூடிய ஒளியை உள்ளரணி வாங்கி பார்க்கக்கூடிய அந்த ஜோதியை அறிவதுதான் வாமஜோதி. எல்லாருமே சொல்லிட்டு வந்தாங்க, 200 வருஷத்துக்கு முந்தைய வள்ளலாரும் சொல்லிட்டாரு. ஆனால் நாம் அதை கடைபிடிக்கவில்லை. கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை, கட்டிவிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டான். இப்போ ஓடி போய் உலக நாடுகள்ல இப்ப நம்ம சொல்லி உலக நாடுகள் ஆமா ஆமா அப்படிங்கிறதுல இப்ப உலக யோகா தினமாக நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப யோகா என்பது தன்னை அறிதல். தன்னை அறிதல் என்றால் நாம் இந்த உடலை எப்படி வைத்துக் கொள்ள இருக்கின்றோம். இந்த உடல்ல நோய் இல்லாம இருக்கணும். நோய் இல்லாம இருந்தா உடல் நலமாக இருக்கும். உடல் நலமாக இருந்தா உயிர் வளமாக இருக்கும். உயிர் வளமாக இருந்தா ஆன்மா தெளிவாக இந்த நம்மளுடைய உடலில் இயங்கிக் கொண்டிருக்கும். ஆன்மாவுடைய நிலையை அறியக்கூடிய ஒரு தன்மையை எவ்வளவு ஒரு செயின், இது நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. சுருக்கமாக இந்த இடத்தில் கூற வேண்டும் என்பதனால் இதை நாம் கூறி இந்த இடத்தில் இதுக்கான விளக்கத்தை தர இருக்கின்றோம். இதே இதெல்லாம் நீங்க மேலே போகும் பொழுது சிற்றொளி, அது பேரொளியாக மேலே போகும்போது ஆக்டிவேட் ஆகும்போது துரியத்துக்கு போகும்போது 1008 இதழ் தாமரை, அந்த தாமரையான இதழ் பிரெயின் செல்கள், அதுதான் 1008 தாமரைன்னா அப்படி ஒரு இதை வச்சாங்க ஆன்மீகம் இல்லை. அப்ப பிரெயின் செல்கள் அனைத்தும் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இப்ப எல்லா மனிதர்களுக்கும் பெரிய அறிவாளிகள் ஞானிகள் யாரா இருந்தாலும் 000.02% தான் பிரெயின் செல்கள் இயங்குகின்றது. இதுதான் விஞ்ஞானத்தினுடைய கண்டுபிடிப்பு, விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அப்ப இவ்வளவு செல்களும் இயங்காமல் இருக்கு, அதை நம்ம பயன்படுத்தவில்லை. அதை தான் நம்ம ஆக்டிவேட் பண்ணக்கூடிய, அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறைகளை இதை கொண்டுகிட்டு போகணும் ஒழிய, இதுதான் எளிமையான ஒரு பயிற்சி. இதை யோகா என்ற முறையிலே உலகளவிலே நாம் இதை கடைபிடித்து நாம் நம்மை காவந்து செய்து கொள்ளலாம், உடலை காவந்து செய்து கொள்ளலாம், உயிரை காவந்து செய்து கொள்ளலாம், மனதை காவந்து செய்து கொள்ளலாம், ஆன்மாவை தெளிவாக நம்ம இது பண்ணி கொள்ளலாம். அப்படி என்பது பொழுது யோகக்கலை என்பது ஒரு சாதாரண ஒரு இல்லை. நீங்க எந்த இதை செய்தாலும் சரி, எந்த பயிற்சியை செய்தாலும் சரி, உடல் உயிர் மனம் ஆன்மாவுக்கான பயிற்சிகள் தான். இதை சரியான முறையில் ஒரு அரை மணி நேரம் செய்ய போகிறோம். வேற ஒன்றும் பெரிய இதில் 1.5 டன் வெயிட்டை தூக்கிட்டு உங்களை நடக்க சொல்லலை, தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு இருக்க சொல்லலை. ஒரு அரை மணி நேரம் கண்ணை மூடி நீங்கள் தவம் செய்யுங்க. 5 ஆதாரங்களையும் கடந்து இதில் கவனிங்க, இல்லை இதுலேயே மட்டும் நீங்கள் கவனிங்க, இல்லை ஏதோ ஒன்று செய்யுங்க. உள்ள உடலுக்கு ஒரு பயிற்சி, செக்வல் பிஃபோர் யூஸ் அப்படிம்பார் வேதாத்திரி மகரிஷி. அப்போ அது என்ன, உடலை நீங்கள் எப்படி இயக்கிக்க போறீங்க? காலையில் எழுந்திரிச்சோன்னா அதை நம்ம இயக்கிக்கக்கூடிய ஒரு பயிற்சி உள்முகமாகவும் நம்ம பார்க்கலாம், வெளிமுகமாகவும் நம்ம பயிற்சிகளை செய்து கொள்ளலாம். இதுதான் யோகா என்பதை இவ்விடத்திலே அனைவருக்கும் கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.